ஆ? இந்தா. இந்தா.
மாமா மலைக்கு போயிட்டு வந்துட்டு பாரு, உங்களுக்குலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இந்தா, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
மலைக்கு போனீங்களா?
ம்.
எப்போ போனீங்க?
இந்தா, இதில் அவனுக்கு பாதி கொடுத்துரு மளிகை ஜாமான்.
வாங்கக்கா.
அனிதாவுக்கு.
மனுஷாவுக்கு பாதி எனக்கு பாதியா?
ஆமா.
ஆமா, எப்போதுமே அப்ப எல்லாம் முருகானந்த் ரெண்டு பேருமே வந்து ஐயப்பன் மலைக்கு போவாங்க.
இந்தா.
என்னன்னா ரெண்டு பேரும் எது இருக்குதோ இல்லையோ, ஜீர மிளகு ஐட்டம்,
ஏ
ம்.
ஜீர மிளகு ஐட்டம், எண்ணெய் ஆளுக்கு 1 லிட்ரு, அப்புறம் குத்து விளக்கு, இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
இந்தா, அக்கா கிட்ட அவங்க ஊருக்கு எடுத்துட்டு போ.
அதெல்லாம் ஆனந்துக்கும் முருகாவுக்கும் ஆனந்துக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் ஒரு கொடுப்பனை அப்படிங்கிறது எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நீ தம்பிக்கியா? உனக்கு தான் கொடுத்தால, இதை வச்சுக்க நீ. இதான் வேணுமா தம்பிக்குடி? இந்தா, அவர்கிட்ட கொடுத்துருவோம். நீ கொண்டு போக முடியல, வச்சுக்கிறியா?
ம்.
நான் நீ வச்சுக்கலாம், வச்சுக்க, வேற இருக்கு.
அக்கா கூட.
இந்தா, அதை விட்டுறாது, பின்னாடி போ. ஆ?
இது எங்க வச்சுக்கிறது? வீட்டுல வச்சுக்கணுமா? ஓ, வீட்டுல வைக்கிறதா?
ம்.
சரி சரி.
இந்தா, இதை அவனுக்கு பிரிச்சு கொடு. இந்தா, நெய் தேங்காய், நெய் கொண்டு வந்தேன் எங்க?
ம். ஏ போனுடா உனக்கு.
இந்த ரெண்டு டப்பா, இந்த ரெண்டு டப்பா இருக்கு.
ஆ?
இரு, பிரிச்சு தரேன்.
இங்க இருக்கா? அதான் வச்சுக்க, அனிதா கொண்டு கொடு.
ஓ.
இது சாதனாக்கு,
அதான் இந்தா இங்க இருக்கு பாரு. ரஞ்சித்து கொண்டு சாதனா எங்க? சாதனா, சாதனா,
இதாங்க சீரமிளகு சாதனாவுக்கும் கொஞ்சம் கொடுத்துருங்க.
இந்தா வாழைப்பழம் கேக்கு. ஆ, நீ கொஞ்சம் நெய் எடுத்துட்டு போ ஊருக்கு.
ம்.
இது சாமிக்கு அபிஷேகம் பண்ண நெய்.
ம்.
இந்தா. அது சாமிக்கு அபிஷேகம் பண்ண நெய், ஐயப்பன் மேல பட்டு வந்தது. சரி, இது சோப்பு, அப்பா வாங்கிட்டு வந்த ரயில்வே சோப்பு இது.
Railway soap. ஆ.
இது உனக்கு ஒன்று எடுத்துக்க, அக்காவுக்கு ஒன்று கொடுத்துரு. ஊருக்கு எடுத்துட்டு போ.
அப்பா, உன் தம்பி தம்பி பொண்டாட்டி இருக்காங்கப்பா, அவங்களுக்கு கொடு, எங்களுக்கே கொடுக்குற.
எல்லாத்துக்கும் உள்ளது தான். எல்லாமே ஷேர் பண்ணிங்க, தனித்தனியாக நான் பிரிக்க முடியாது. எல்லாத்துக்கும் சேப் வாங்கிட்டு வந்துட்டேன். இது ஐயப்பன் பிரசாதம் பொங்கலில் போடுறது, பொங்கலில் செஞ்சு சாப்பிட்டு. ஏன் தம்பி பொண்ணு தம்பி பொண்ணு தனியாக பேசாத, நம்ம தம்பி.
அவந்திகா என்ன பிரிக்கிற? அது அவங்களுக்கும் கொடுக்கணும்ல, அப்புறம் எனக்கும் அக்காவுக்கும் மட்டும் சொல்றியா? அதுக்கு சொல்ற.
இந்த எங்க
யார் சாதனாவையா?
ஆமா, தம்பி
ஏன்னா அது அவங்க வீடு இல்ல, நம்ம பிறந்த மவன்.
அதான் சொல்றேன், எல்லாமே தனி, அக்காவை எடுத்துக்க, நீ அக்காவை எடுத்துக்க அப்படின்னு.
அவளை கூப்பிடு. சானா, சானா,
எப்பா உன் தம்பி தம்பி பொண்டாட்டி இருக்காங்கன்ற. இந்தாங்க பட்டை.
சானா,
இந்தா இதையும் அங்க கொடு. ஓ,
இந்த
எதுடா? பேட்டரிலாம் அங்கதான் இருக்கும், நம்ம வீட்டுலதான் இருக்கும். ஐயோ ஐயோ, உங்க அப்பா வாங்கிட்டு வந்ததாடி. ஆ ஆ, இந்தா விளையாடுறான். ஆ, இது என்னது? இது பப்ளு. இது பேட்டரி இல்லடா சாமி, பேட்டரி இருந்தாதான் அது ஒர்க் ஆகும்.
அனிதா.
ம், குடாந்து.
பஞ்சாமிர்தம் கொடுத்தனா?
இல்லையே.
உனக்கு, தானாக்கு, அஜித்துக்கு, அக்காவுக்கு. இந்த இல்லையா?
ம்.
தான் நாங்கள் இந்த இது பொங்கலில் போட்டு சமைச்சிருக்கேன். இந்த இது பொங்கல் சாமான். பொங்கலில் போட்டு சாமி தேங்காய் தீர்த்தம் இருக்குது. இந்த இது உன் பிள்ளைக்கு வச்சுக்க. இதெல்லாம் எடுத்து நான் திருநீர் குங்குமம். வேற என்ன வாங்கிட்டு வந்தேன்?
அவன் பட்டலுக்கு
சீரமிளகு வாங்கிட்டு கொடுத்த சாதனாவே எடுத்துக்க சொன்னாங்க.
மல்லிகை ஜாமான் வாங்கி கொடுத்துருக்கேன், வாங்கிக்க. உன் பிள்ளைக்கு பெரிய துப்பாக்கி கொடுத்துட்டேன், ஆர்மிக்கு சேர்த்து விட்டு. இதையும் கொடுத்துட்டேன். இந்தா இந்த உன் பிள்ளைக்கு
ஆர்மிக்கு சேர்த்து விட்டு.
ஆர்மிக்கு சேர்த்தணுமா?
பழம் அதை வச்சுக்கோங்க.
இந்த போன் யாருக்கு?
இந்த
ஏ பேட்டரி இங்க இருக்கு.
இந்த பேட்டரியில் போட்டு இதில் போடுறதா?
ஆ,
எதுக்கு
ஆமா ஆமா.
இந்த பாரு பேட்டரி இருக்கு.
போடுறது?
ஏய் எங்க அவன்?
எதுக்கு போடுறது?
இந்த இருக்கா இருக்கான், விளையாண்டுகிட்டு இருக்கான் டாய்ஸ் வச்சு.
எதுக்கு வேலை? எதுக்கு போடுறது இது?
இந்தா அதுக்கு போடுறதுக்கு.
எதுக்கு?
இந்தா அந்த அதுக்கு.
ஊட்டி ஊட்டி விடு. இந்தா இதை போட்டு விடு.
வந்தீங்க ஒன்னே
இந்தா இதை போட்டுமா, இதை போடு.
ம்
ஒன்னே ஒண்ணு வாங்கிட்டு வந்தீங்க.
ரெண்டு இருக்குமா?
ம்
இந்தா
சானா
இது நல்லா இருக்கும் வாழைப்பழம். இந்தா இந்தா சிப்பு.
ம்
தானா இந்தா வா. இது யார் வீட்டில் மாட்டுறீங்களோ மாட்டிக்கோங்க.
இந்த இது அவங்க அவங்க வீட்டுக்கு கொடு, சாதனா கொடு.
இது யார் பொங்கல்ல சமைக்கிறது?
இது சாதனா கொடு.
யார் பொங்கல் வைக்கிறது? பொங்கல் வச்சு நீங்க சாப்பிடுங்க.
நாங்க இருப்போம்ல.
பொங்கல் வச்சு சொல்றேன் ஆனந்து, நீ அப்ப அன்னைக்கு வந்துட்டு சாப்பிட்டு போற மாதிரி.
ம்.
இது பொங்கல்ல போட்டு சமைச்சிருங்க. ஆ ஆ ஓகே.
சானா ஆமா அந்த சோப்பை சொல்லணும். சானா அந்த ஒரு சீரமிளகு உனக்கு.
இந்தா இதை வாங்கிக்க. நெய் சாமி பண்ணது. வனிதாவுக்கு கொஞ்சம் கொடுத்து விடு. நீங்கள் 3 பேரும் வச்சுக்கோங்க.
இந்த முருகன் போட்டா.
இந்தா.
இன்னைக்கு மத்தியானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணியும் சிக்கன் கிரேவி, பாயாசம், ரைத்தா பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வராங்கன்னா எங்கள் சின்ன மாமியாரும் கொழுந்தனாரும் வராங்க. சரி, அவங்களுக்காக இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணி. அவ்வளோதான்ப்பா. அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே மூடி வச்சிருங்க. சாதம் வந்துருச்சுல, அப்படியே இது பண்ணி தம் மூடி வச்சிருங்க. இன்னும் வெங்காயத்துக்கு வந்து இன்னும் தயிர் போடலை, தயிர் பச்சடி செஞ்சதை வந்து ஜாக் தான் செஞ்சாங்க. ஓகே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா பெப்பர் சிக்கன் மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து மிளகாத்தூள்லாம் எதுவும் போடல. சிக்கன் மசாலாவும் அப்புறம் பெப்பரும் போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது வந்து பாயசம் இன்னும் தாளித்து விடலை, அவங்க வரப்போ விட்டுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன்.
நாங்கள் வந்து தோட்டத்துக்கு வந்து நாய்க்குட்டி வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சும்மா இங்கே ஒரு தோட்டம் இருக்குது பேக் சைடு, அதை பார்க்க போகலான்ட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய நாய்க்குட்டி இருந்தது. அதில் ஒன்றே ஒன்று தூக்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அது கிடைக்கவே இல்லை. அந்த நாய்க்குட்டியோட இந்த நாய், அது வேற நாய்க்குட்டி, இன்னொரு நாய்க்குட்டி காமிக்கிறேன். இது வந்து அக்கா வீட்டிலேருந்து இப்போ எடுத்துகிட்டு வந்தோம். ரெண்டு நாய்க்குட்டியாக இருந்தால் தோட்டத்துக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு.
ஆசிரமத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாங்க.
இன்னைக்கு வந்து ஆசிரமத்துக்கு போயிருந்தாங்க, அங்கேருந்து எடுத்துட்டு வந்தாங்க.
உன் பேர் என்ன வைக்கலாம்? வைத்தி வைக்கலாமா?
சரிவா, அந்த நாய்க்குட்டி அது எப்படி இருக்குன்னு பாரு.
உன் பேர் வைத்தி வைப்போம்.
அந்த நாய்க்குட்டி
வாங்க வாங்க வாங்க. லைட்டா போடணும் இல்ல? என்ன நீ அது மாதிரியே இருக்குமா?
ம் ம் அதே மாதிரிதான்.
இது பார்க்க அதே இரு. ஐயோ, கீறி விட்டுருச்சு.
எங்கண்ணா நான்
மிக்கி
அது தூக்குடா வந்துருச்சு வரடா வந்துட்டு.
மிக்கி குட்டி,
இதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தூக்குன நாய்க்குட்டி. ரொம்ப கியூட் இது. இந்த ஒன்னை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் படுற பாடு இருக்கே அப்பா. நான் தூக்க நீ தூக்க, இவ தூக்கிட்டானா அவ முட்டிக்கிட்டு அழுவுறா, இப்படியே போச்சு.
மிக்கி மிக்கி தாண்டப்புல,
அதனால ரெண்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு தூக்கிட்டு வந்தோம்.
மிக்கி தாண்டப்புல.
அவ தூங்குறா அப்ப வந்துட்டா.
இது ரொம்ப வெயிட்டா இருக்குப்பா, கொழு கொழுன்னு இருக்கு. இது பால் குடிக்குது, ஆனா மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேங்குது.
ம்
இது மீன் எல்லாம் போண்டா எல்லாமே சாப்பிடுது.
நீ எல்லாமே சாப்பிட்றியாமே? உனக்கு பசி எடுத்துருச்சா?
அங்க பாரு உன் ஃப்ரெண்டு மிக்கி, அங்க பாரு உன் ஃப்ரெண்டு.
என்ன மட்டும் அது சோனி.
ஃப்ரெண்டா சோனியா?
ம் ரெண்டு பேரும் இங்கேயே கடங்க, ரெண்டு பேரும் இங்கேயே கடங்க.
இன்னும் எலி மாட்டவே இல்லை.
பாக்குது. ம்
என்ன மிக்கியே, என் மயடியாலே நீ மாட்டுவியா? உனக்கு என்னதான் புத்தி போடுச்சு?
ம் அதான் வந்தோடனே பாரு. பட்டு என்னடா தங்கம்.
இருட்டுலே கிடந்தேன்.
ம்
இப்பயும்
சரி, அதை விட்டு அதுங்க பாட்டு இருக்கட்டும்.
இங்க பாருங்க என்னோட காலை. இன்னைக்கு என்னோட காலை ரொம்ப பிடிச்சி போச்சு.
டேய், நாளைக்கு ரெண்டையும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணணும்.
கடிக்க மிக்கி. மிக்கி அப்படி பண்ணக்கூடாது சரியா? நீ குட் பை நாள.
குட் பை தானே. அது தேட ஆரம்பிச்சிருச்சு.
அங்க பாரு உன் ஃப்ரெண்டு, அங்க பாரு உன் ஃப்ரெண்டு.
சரி விட்டுரு, சரி விடு சாமி.
ஃப்ரெண்டு கிட்ட போ, ஃப்ரெண்டு கிட்ட போ, போ அங்க ஒரு ஃப்ரெண்டு போ.
அது
இந்தா அதுக்கு பேர் என்ன வைக்கல, வைத்திய போ.
ம்
என்ன ராக்கி
லக்கின்னு வைப்போம்.
லக்கி.
மிக்கி லக்கி.
ஆமா லக்கி மாதிரி இருக்கும்.
ஆனால் நல்லா இல்லடா மிக்கி லக்கி அப்படின்னு, வேற ஏதாவது வைப்போம்.
வேற ரெண்டு சண்டை போட்டுக்குமா? டீ முட்டை கொடுத்துக்குங்க.
ஐயோ ஐயோ.
டேய் என்ன மிக்கி?
அது ஒன்றுக்கு உச்சா போகுதுடா.
யாரு?
வீடே உச்சா போய் கிடக்கு கட்டுறாவி. ஒரு 2 நாள் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தோட்டத்தில் விட்டுலாம். அது சரி. அப்புறம் நம்ம ஊருக்கு போவேணாமா?
முடியலமா, வேணும். நிஜமாதான் நான் சொல்றேன்.
ஒரு 2 நாள் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் போய் விட்டுறலாம்.
ஐயோ, அதெல்லாம் முடியாதுமா.
என்னடா பட்டு?
என் நைட்டியை பிடிச்சிட்டே இருப்பான்
ஐயோ ஐயோ அச்சோ. சரி வாங்க, சரி வாங்க, அது விளையாண்டுட்டு கிடக்கட்டும்.
மிக்கி.
காட்டுறா.
மிக்கி பயப்படுது. இது என்ன ஆயிடும்?
நாங்கள் வந்து இந்த 2 குட்டிக்கும் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக வந்திருக்கோம். தடுப்பூசி போட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் 45 நாள் ஆயிடுச்சு அப்படின்னாவும் இதுக்கு ரெண்டுக்கும் வந்து இப்போ ஊசி போட சொல்லியிருக்காங்க. ஊசி போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்றதுக்காக போயிருக்காங்க ஜாக்கு. ஏன்னா நம்ம ப்ராப்பராக இதுக்கு தடுப்பூசியெல்லாம் போட்டுட்டு நம்ம தோட்டத்தில் விட்டோம்னா இதாக இருக்கும்.
அப்பதான் கடிக்காது, கடிக்காது.
ஆமாம், அப்போ தான் அதுங்களுக்கு வந்து வெறி வராதான்.
பயப்படுது,
இல்லைன்னா அந்த பல்லு முளைக்கிற டைமில் வெறி இருக்கும். நல்லா பிடிச்சிக்கடா வந்திக்கா, நல்லா பிடிச்சிக்கோ.
பயப்படுது. என்ன லக்கி?
இங்கே வந்து மாடு, ஆடு, கோழி எல்லாத்துக்கும் இருக்கும். பாலக்கரையில் வந்து இதோட ஆஸ்பத்திரி இருக்கு, அதுக்கு வந்திருக்கோம். நல்லா பிடிச்சிக்கடா புட்டோ, நல்லா பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ.
லக்கி வெயிட்டா இருக்கு போல. லக்கி வெயிட்டா இருக்கும். ஆமால.
நீ அதுட்ட கொடுத்துருமா, குடுடா அவள்கிட்ட. இங்க எல்லாரும் நாய்க்கு பூனைக்கு எல்லாத்துக்கும் ஊசி போட்டுட்டு இருக்காங்க.
அங்க பாருங்க அந்த பூனைக்கு ரெண்டு பூனை இருந்தது, ஒரு பூனை அங்கிட்டு போயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோட்டத்தோட vlog தான். இன்னைக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து 3 தான் ஆகுது. ஆனால் கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு. குட்டீஸ் ரெண்டும் குளிச்சுட்டு மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மீன் வறுத்தேன், அதனால் கொண்டாந்தேன். மீன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து உளுந்து எல்லாத்தையும் வந்து பறிச்சாச்சு. சரி அப்படியே ஒரு குட்டியாக vlog எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக. பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல கிளைமேட்டு. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் இங்கே. பாப்பாவுக்கு வந்து லீவ் தான், லீவ் போட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன். சரி செகண்ட் ஸ்டாண்டர்ட் தானே, கிரேடு 2 தானே படிக்கிறா. அப்புறம் பெரிய கிளாஸ் போக போக அப்புறம் படிப்பு படிப்புன்னு தான் இருக்கும். இப்போ உள்ள லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியாது. அதனால பரவாயில்ல போ, கிரேடு 2 தானே அப்படின்ட்டு ஒரு 2 வீக்ஸ் மட்டும் லீவ் போட்டிருக்கோம். அப்புறம் பொங்கல் முடிஞ்சோடனே போய்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த சைடு போன ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை வாங்கினது கத்திரிக்காய் செடி, மிளகாய் கன்று, அப்புறம் தக்காளி, இந்த 3 கன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து அன்னைக்கே எனக்கு வைக்கணும்னு சொல்லவும் வச்சாச்சு. நான் தான் ஃபுல்லாகவே வச்சேன். எல்லாமே முளைச்சிக்கிச்சு. இந்த ஓரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெண்டை செடி வச்சுருக்கேன். இந்த பாருங்களேன், அந்த சைடு இந்த சைடு வெண்டை செடி பாருங்களேன். அந்த இது அந்த பாத்தி சைடு இன்னும் ஒரு 2 மாதம் ஆனதுக்கப்புறம் காய் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். இது வந்து அது என்ன கன்று, பலாமரம் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் வந்து இங்கே எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தப்போ முசிறி சைடு அங்கே வந்து இந்த செவ்வாழை கிடச்சிச்சின்னு வாங்கிட்டு வந்திருப்பேன். நீங்கள் விலாக் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 3 செவ்வாழை வாங்கிட்டு வந்தேன். நாலுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சது பொழைச்சிக்கிச்சு. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, போன தடவை வச்சுட்டு போனது ஸ்டார் ஃப்ரூட்டு. அடைக்கட்டாப்பா? அடைக்கிறேன். இது வந்து திராட்சை கொடி ஆயிடுச்சு. பாச்சை மாடு நம்ம தோட்டத்துலேயும் இருக்கு. இப்போ வந்து கார் கழுவுறதுனால இந்த சைடு அடைச்சாதான் அந்த சைடு தண்ணி எகுறும். அதனால இங்கிட்ட வந்து அடைக்க போறேன். மோட்ரு போடலையே. இந்த சைடு மரம்லாம் கலண்டுட்டதுனால தண்ணி பிடுங்கிக்குதான். தண்ணி இப்படி வருதா, இது வேகமாக வரப்ப டப்புன்னு பிடுங்கிக்குது. அங்கே வந்து ஜாக் வந்து கார் கழுவிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஃபோர்ஸாக வேணுன்றதுக்காக இங்கிட்ட அடைக்க போகிறாங்க. அப்பா இதை அடைச்சி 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 ஓ,
அங்க போலாமா?
எங்க அங்கிட்டெல்லாம் போனா வந்து ஓடி போயிரும்டா நாய்க்குட்டி.
அங்கதான் அதெல்லாம் ஓடாதுமா, நான் பிடிச்சிருக்கேன்.
ஆஹா, அப்புறம் போச்சுன்னா அவ்வளோதான்.
இல்ல
ஒரு ஊசி ஒன்று பார்த்தீங்க 700 ரூபா 700 ரூபான்னு 2 ஊசி போட்டிருக்கோம்.
700 ரூபா.
1400 ரூபான்னு இந்த நாய்க்கு வந்து போட்டிருக்கோம். என்னன்னா கடிச்சிச்சுன்னா விஷம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக போட்டிருக்கோம். அது பாட்டு ஓடி போச்சுன்னா கிராமத்துக்குள்ளே ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆகுறது?
எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ம் ஓகே.
பத்தியா
ஆ ஆன் பண்ணிட்டேன், முன்னாடியே ஆன் பண்ணிட்டேன்.
நம்ம வந்து இதெல்லாம் பறிச்சிடலாம். அது என்ன சப்போட்டாலாம் பெருசாயிடுச்சு. பால் பாருங்க எவ்வளோ பால்.
காட்டுங்க. ஓ, ஏம்மா அது பால் உள்ளார இருக்கு?
ஆமா, ஆ வரேங்க.
இவ்வளவு நேரம் இருந்துட்டு இப்பதான் போனேன்.
ஹாய் சொல்லுங்க பெரியம்மா.
ஹாய் செல்லம், வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களாடா?
ஆ
பழுத்துடுச்சா? எங்க பழுத்துருக்க?
இங்கே வருங்க.
பழுத்து இந்த மாதிரி இங்க ஒண்ணு இருந்துச்சு.
சிக்கு பழம் பிக்கலாம் வாங்க. வா, பிக்கவே முடியல.
மழையில வந்து
இப்படி எடுக்குடா, இங்க பாரு.
காருக்கெல்லாம் போனா உங்க அப்பா
ஆ
இப்போ பால் தெரிச்சிருச்சு.
என்னையும் அடிப்பாங்க.
அம்மா
மேலையா? கொஞ்ச நேரம் விட.
மாட்டுக்கிட்டயா
திரிக்கணுமாமா?
பால் கொட்டுது. அன்னைக்கு பழுத்திருந்து இதுல நேத்து என்னமோ பறிச்சாங்க தம்பி பழுக ஒரு பழம்.
அது வரமாட்டேட்டா அம்மா, பண்ண மாட்டேட்டுமா?
ஐயோ கண்ணில் எதுவும் பற்ற போகுது டிசம்பர்.
அது வரமாட்டேட்டு வரமாட்டேட்டு.
ம் இப்படி எடுக்கணும். இங்க பாரு, இப்படி எடுக்கணும். ஆ அவ்வளோதான்.
ஏ வா, நான்
ஏ பால் ஊத்துது, கீழே கொண்டா. போதும் இதெல்லாம் போதும்டா, போதும்டா, அதெல்லாம் பிஞ்சா இருக்கு, போதும்.
ஏன் அது பால்
நீ வேணும் சொல்லிட்ட.
பிஞ்சா இருக்கா?
ம்.
பாருங்க, இது பிஞ்சாவே இல்லை அம்மா. ஒன்னே ஒன்று பிஞ்சாவே இல்லைம்மா. பால் பாருங்க, பாலை பாருங்க, இங்கே பாருங்க. எங்க அப்பா கார் வாஷ் பண்றாரு. வான்கோழி எங்கேயோ போச்சு. அம்மா.
இல்ல இல்ல, அது இந்த இது அடைக்கிறது.